சோழர்கால பிரசித்தி பெற்ற சர்க்கார்பாளையம் காசிவிசாலாட்சியம்மன் உடனுறை ஸ்ரீ காசிவிஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தையொட்டி ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருச்சி கல்லணை ரோடு சர்க்கார்பாளையத்தில் கரிகால சோழனால் கட்டப்பட்ட பழமையான காசிவிஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. கல்லணையை கட்டுவதற்காக கரிகால சோழன் செல்லும் வழியில் சர்க்கார்பாளையத்தில் இளைப்பாறியபோது இறைவன் கனவில் தோன்றி கோவில் அமைக்க உத்தரவிட்டதையடுத்து காசியிலிருந்து லிங்கம் வரவழைக்கப்பட்டு கோவில் கட்டியதாகவும் அதனையடுத்தே கல்லணை கட்டப்பட்டதாகவும் வரலாறு. சிறப்பு வாய்ந்த சர்க்கார்பாளையம் ஸ்ரீ காசிவிசாலாட்சியம்மன் உடனுறை ஸ்ரீ காசிவிஸ்வநாத சுவாமி திருக்கோவில் ஆடிப்பூரத்தையொட்டி பதினான்காம் ஆண்டாக இன்று ஏகதின லட்சார்ச்சனை வெகுவிமர்சையாக நடைபெற்றது. காசி விசாலாட்சி அம்மன் வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டும் மற்றும் காசி விஸ்வநாத சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் பங்கேற்று லலிதா சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரத்தை நாமாவளி செய்து லட்சார்ச்சனை சிறப்புடன் நடைபெற்றது. திரளான பெண்கள் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
ஓம் மதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண நமः வக்ரலக்ஷ்மீ நாவலோச்சனாய நமः நாதானந்த நமः தாராமந்தி நாபியால வால ரோமானி ரதா பரமலக்ஷ்மீ மாரக்கணோமலதாதா தாதும் ஏ மத்தியமானி நமः சனவார தர்மத்திய வட்டமல்லவடித்தை
ஓம் ஓம் ஆதித்யாய நமः.
நமः. ஓம் ஆதித்யாய நமः.
ஓம் மகாதயே நமः.
ஓம் ஆதித்யாய நமः.
ஓம் மகாலட்சுமியே நமः.
மகாய நமः.
ஞானபரிமாணி நமः.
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 சிவாய நமः.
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 ஆதிபோதனாய நமः.
நமः.
ரமண்யே நமः.
நமः.
மேகலாய நமः.
நமः.
காமேபுருணாய நமः.
நமः.
பிரியாய நமः.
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 ஆகாரூபாய நமः.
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 விஸ்வாசாய நமः.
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 நமः. நமः.
நமः.
நமः.
சர்வாங்க அபிஷ்டாய நம கிரிசக்கரதாரூட வந்தனீ பிரதேவிதாய நம கிரிசக்கரதாரூட தண்டநாதா வஸ்தாய நம தன மாளிகாங்கிருத்தமணி பிராகார மத்தியகாரி நம வண்ண சைன்ய மதோதித்த சக்தி
நமः
ஓம் சதுர்வாஹுதமண்டிதாய நம ரகஸ்வரூபாராढ்யாய நம குரோதாகாராம்ரோத்கலாய நம ஓம் மனோரூபேஷு போதஞ்சாய நம ஓம் மந்திரமாசாரகாய நம ஓம் நிதாருண பிரபாபூர மத்தியபிரம்மா.